வணக்கம், இது டிஎன் டைம் நியூஸின் டிஎன் பாலிடிக்ஸ். இந்த வாரம் டிஎன் பாலிடிக்ஸில் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் தனிச்சின்னத்தில் நின்று வெற்றி வாகை சூடிய திரு duraivaiko அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு duraivaiko அவர்களின் செயல்பாடு பெரும் பேசும் பொருளாக அந்த பகுதி மக்களிடையே இருக்குது. எதுக்குன்னா, தேர்தலப்போ வாக்கு சேகரிக்க வரும்போது கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவேன்னு சொல்லி வாக்கு சேகரிச்சுட்டு ஜெயிச்ச பிறகு தொகுதி பக்கமே வராத அரசியல்வாதிகள் மத்தியில் duraivaiko அவர்கள் நிகழ்கால அரசியலுக்கும் அரசியலுக்கு வரும் இளைஞர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம் அவர்களோட செயல்பாடுகள். duraivaiko அவர்கள் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பிறகு கடந்த ஒரு வருட காலமாக தொகுதி மக்களிடம் இருந்து வர கோரிக்கையை பெற்று அதுக்கு உண்டான அதிகாரிகளிடம் ஆலோசித்து அதுக்கான தீர்வையும் மக்களுக்கு கொண்டு போறாரு. அது மக்கள் மத்தியில நம்ம எம்பி நல்ல எம்பிங்கிற ஒரு பேசும் பொருளாகவும் இருக்கு. அதற்கு காரணம், அவர் இரவு பகல் பார்க்காம மக்கள் நல திட்டங்களை வந்து கண்டினியூஸா தொகுதி மக்கள்கிட்ட வந்து ஏற்ப நடைமுறைப்படுத்திக்கிட்டே இருக்காரு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும். அதாவது நேற்றைய தினம் இருபத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காலையில நம்ம திருச்சி ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி உபகரணம் வழங்குதல் நிகழ்ச்சியில பங்கெடுத்துக்கிட்டு அங்கிருந்து உடனே அதே ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கிற மேஜர் சரவணன், அதாவது கார்கில் போறப்ப வீரமரணம் அடைந்த மேஜர் சரவணன் அவர்களுக்கு நேற்றைய தினம் நினைவு தினம், அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்திட்டு அங்கிருந்து ஒரு உடனடியாக புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு செல்றாரு. ஒரு அரசு நிகழ்ச்சியில கலந்து கொள்றதுக்கு. அங்க புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு உட்பட்ட அண்டகுளம் ஊராட்சி மக்கள் வந்து duraivaiko அவர்களை சந்திச்சு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அது என்ன கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஊராட்சிக்கு வந்து ஒரு வங்கி கிளை அலுவலகமோ வங்கியோ எங்களுக்கு தேவைங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. உடனே அங்கிருந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அலுவலக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அந்த ஊராட்சிக்கு உட்பட்ட தேவையான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கிளை அலுவலகத்தை திறந்து வைக்கிறதுக்கான நடைமுறையை வந்து மேற்கொள்கிறாரு. அது நடைமுறையும் படுத்த போறாங்க. அது என்னைக்கு நடைமுறைப்படுத்த போறாங்கன்னா, இன்றைய தினம், அதாவது முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நடைமுறைப்படுத்த போறாங்க ஒரு செய்தியை வந்து அந்த மக்கள்கிட்ட சொல்றாரு. அந்த அலுவலக திறப்பு விழாலையும் திரு duraivaiko அவர்கள் வந்து கலந்துக்கிற மாதிரி வாக்குறுதியும் கொடுக்குறாங்க. இந்த நேரத்துல தான் தொடர்ந்து மக்கள் பணியில் ஈடுபட்டு இருக்கும் duraivaiko அவர்களுக்கு ஒரு துயர செய்தி வருது. என்ன துயர செய்தினா, மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய திரு vaiko அவர்களின் இரண்டாவது சகோதரி அம்மையார் சரோஜா அவர்கள் வந்து இயற்கை எழுதிடுறாங்க. அந்த துயர செய்தி வந்து duraivaiko அவர்கள் வந்து கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. கழக தோழர்களின் இல்லத்துல நடக்கிற சுகதுக்கங்களையும் சக மனிதனா எல்லா நிகழ்ச்சிகளையும் duraivaiko அவர்கள் கடைசி வரைக்கும் இருந்து ஆறுதல் சொல்லி தோழர்களை வந்து தேர்த்துவார். ஆனா அவரோட சொந்த வாழ்க்கையில அவங்களோட நிகழ்ச்சியில வந்து அவரால் கலந்துக்கிட முடியல. இந்த சூழ்நிலையில duraivaiko அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி அதாவது ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியின்படி இன்றைய தினம் அந்த அண்டகுளம் கிராமத்துக்கு சென்று ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கிளை அலுவலகத்தை திறந்து வச்சுட்டு நான் அதுக்கு பிறகு என்னோட சொந்த நிகழ்ச்சிக்கு போறேங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மக்கள் மத்தியிலையும் கழக தோழர்கள் மத்தியிலும் பெரும் நிகழ்ச்சியை ஏற்படுத்துச்சு. கொண்ட கொள்கையில உறுதியா இருக்காருன்னு தெரியுது திரு duraivaiko அவர்கள். மக்கள் பணியே மகேசன் பணி என்று தொடர்ந்து மக்கள் நலத்திட்டங்கள் மக்களுக்காக, தொகுதி மக்களுக்காக தொடர்ந்து செயல்படுகிறார். TN Time News சார்பாக திரு duraivaiko அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.